பாஜக அதிமுக கூட்டணி உருவானதை அடுத்து பாஜக மாநில தலைவராக இருந்த Annamalai பதவி விலக்கப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரனுக்கு பதவி வழங்கப்பட்டது. இதனால் இளம் பாஜக நிர்வாகிகள் சற்று சோர்வில் இருந்து வந்தனர். Annamalai க்கு அடுத்து என்ன பதவி வழங்கப்படுகிறது என்ற நிலையில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் என்ற பதவி வழங்கப்பட்டது. Annamalai க்கு இனிமேல் பாஜகவில் இருந்து பெரிய பதவி கிடைக்குமா என்ற கேள்விக்கு மத்தியில் Annamalai யே கூறியிருப்பார், இனிமேல் நான் அடிக்கிற பால் எல்லாம் சிக்ஸர் தான் என கூறியது பாஜகவினர் மத்தியில் உற்சாகத்தை கொடுத்தது. இதன் மூலம் என்ன பதவி Annamalai க்கு என்ற தகவல் கிடைத்துள்ளது. Annamalai க்கு அடுத்து என்ன பொறுப்பு என்பதை பாஜக மேலிட வட்டாரத்தில் கூறியதாவது, Annamalai க்கு என்ன பதவி என்பதை amitshah முடிவெடுத்துள்ளாராம். அதாவது அதிமுக கூட்டணிக்காக மட்டுமே Annamalai யை மாற்றப்படவில்லை, அவரது அதிரடி அரசியலை தேசிய அளவில் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலோட்டமாக பார்த்தால் தமிழகத்தில் கட்சியின் வளர்ச்சியை பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் உண்மையில் பாஜக தேசிய கட்சி தேசிய அளவில் வளர்த்தெடுப்பதுதான் வியூகம். இதற்காக முக்கிய பொறுப்பை Annamalai க்கு கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணி கூட தேசிய அரசியலுக்காக எடுக்கப்பட்ட முடிவு என்பதால் amitshah உறுதியாக இருந்துள்ளார். மாநில தலைவர் மாற்றியதும் Annamalai க்கு இரண்டு முக்கிய பொறுப்பாக தேசிய அளவில் தேசிய துணைத் தலைவர் பதவியும் தேசிய பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும், இரண்டுமே பெரிய பவர்ஃபுல் பொறுப்பு. இல்லையென்றால் Annamalai க்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுக்கலாம் எண்ணற்ற ஐடியாவை amitshah கையில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனை Annamalai யிடம் சொல்லியும் Annamalai சற்று யோசித்து வருவதால் தென்னிந்திய அளவில் Annamalai க்கு பேரு இருக்கும் என்றும், கேரளாவில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் Annamalai க்கு முக்கிய அசைன்மெண்ட் கொடுக்கலாம், தமிழகத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்கையில் Annamalai க்கு முதல்வர் வாய்ப்பு வழங்கலாம் என்றும் amitshah திட்டம் வகுத்து வருகிறாரா. குறுகிய கால சிந்தனை இல்லாமல் நீண்ட கால அரசியலை எண்ணி வருவதாகவும் தகவல் தெரிவிக்கின்றனர். உதாரணத்திற்காக மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா கட்சி உடைந்த போது பாஜக சிண்டேவை கொண்டு வந்து ஆட்சியை பிடித்தது. இது amitshah வின் திட்டம். இதுபோலவே தமிழகத்தில் கொண்டு வர amitshah ராஜதந்திரம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் Annamalai க்கு தமிழகம் அளவில் முக்கிய பொறுப்பு கிடைக்கக்கூடும். அப்போது திமுக கட்சியே இருக்காது. இது நடக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதனை இளம் நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றே சொல்லப்படுகிறது. Annamalai தமிழகம் திரும்பியதும் முக்கிய பொறுப்புகளில் ஈடுபட்டு பணியாற்றுவார் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.